வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். இப்போ என் கையில் இருக்க இந்த காய் என்ன அப்படின்னா நாட்டு சுரக்காய். இதோட ஆங்கில பெயர் பாட்டில் கார்டு. ஏன் அப்படின்னா இது பார்க்குறதுக்கு ஒரு குடுவை மாதிரியே இருக்கும். இதோட பேர் அதனால் பாட்டில் கார்டுன்னு வச்சாங்க. ஆனால் இப்போ இருக்க ஹைப்ரிட் காய் சுரக்காய் பார்த்தீங்கன்னா நீளமாக பொடலங்காய் மாதிரி வருது. ஆனால் மருத்துவ குணம் எது அதிகம்னு பார்த்தோன்னா அந்த நாட்டு சுரக்காய் தான். பொதுவாகவே சுரக்காய் யாருக்கு நல்லதுன்னா சிறுநீரக நோயாளிக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு காய். ஏன்னா இதில் பொட்டாசியம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி யூரின் ஃபார்மேஷன் இது நல்லா ஹெல்ப் பண்ணும். யூரியா கிரியேட்டின் லெவலையும் குறைக்கும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா கூட்டாக வச்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பது மில்லி இதுலேருந்து சாறு எடுத்து சுரசம் பண்ணணும். எப்படின்னா ஒரு நல்ல ஒரு எவர்சில்வர் பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு ஹீட் பண்ண பிறகு எடுத்து வச்சிடணும். அப்படியே அடுப்பில் வச்சு ஊற்றக்கூடாது. எடுத்து வச்சுட்டு இந்த ஐம்பது மில்லி சாறு ஊற்றுனீங்கன்னா ஒரு சவுண்டோடு அது அடங்கும். அது ஆறுனவர்னா அதை எடுத்து குடிச்சிடணும். இப்படி காலைல ஒரு ஐம்பது மில்லி, சாயங்காலம் ஐம்பது மில்லி குடித்தான்னா சிறுநீர் நோயாளிக்கு அது ஒரு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வளர்ச்சிங்க பேரில் எவ்வளோ தான் முன்னோக்கி போனாலும் உணவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாரம்பரியமான உள்ள நாட்டு காய்களை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் தான் மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. ஸோ சுரக்காய் நல்லது அப்படின்னா எல்லாருமே ஹைப்ரிட் காயை வாங்கி இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் அடித்து குடிக்கிறாங்க. அதை காட்டிலும் நாட்டு சுரக்காய் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அதோட முழு மருத்துவ பயனும் நமக்கு கிடைக்கும்.